Thenulagam channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ கதைக்குள்ளே போகலாம். பனி பொழிந்த கனல். எழுதியது thenu, வாசிப்பதும் thenu. அத்தியாயம் 9. சொல்கிறேன் கேளுங்க. In no particular order, okay? Gowri, Lakshmi, Kala, Kamu, Vinu, Vinodhini, Aradhana, Amsaveni, Vimala, Ramani. விரல் விட்டு எண்ண ஆரம்பித்தவள் 10 விரல் முடிந்துவிட சட்டென்று அவனுடைய கையை பிடித்தெழுத்து விரலை நீட்டி மடக்கி எண்ணிக்கையை தொடர்ந்தாள். Usha, Bharathi, Mercy, Rosie, Kousi. Hey, மெலிதாய் ஆட்சேபித்தான். அவளா விடுவாள்? இழுத்து வைத்த கையை மேலும் கெட்டியாக பிடித்து கொண்டு தொடர்ந்தாள். அப்புறம் சந்திரிகா. எது, அந்த குட்டி பொண்ணா? ஆமா, age is a mere number DJ sir. அது சரி. அப்புறம் மைதிலி, காவேரி, நித்திலா, ஸ்டெல்லா. அடுத்த 5 விரலும் முடிந்திட விளையாட்டை அவனுடைய கால் விரலை பிடிக்க போனாள் மயிலா. தேஜன் துள்ளி விலகினான். ஹேய் அம்மா தாயே, ஒத்துக்கிறேன், உன்னோட நட்பு வட்டம் பட்டியலுக்கு அடங்காது, தயவு செஞ்சு மற்றும் பலர்னு முடிச்சுக்கோ என்றபடியே கையை மீட்டெடுத்து கொண்டான். கையை மட்டும்தான். தொழில் முறையில் கூட சிறு கை குலுக்களை தாண்டி எவரையும் தீண்ட மாட்டான் அவன். இந்த பெண்ணின் அணுகுமுறையை இயல்பாய் அவனால் எதிர்கொள்ள முடியவில்லை. ஊர் பஞ்சாயத்து தள்ளி போவதால் தேஜனின் தொழிலில் கூட பெரிய பின்னடைவு என்று ஏதும் இல்லை. ஆனால் கங்காரு குட்டி போல இவள் ஒருத்தி கூடவே தொற்றிக்கொண்டு திரிவதுதான் பெருந்தொல்லை ஆகிப்போனது. மாலையில் அவன் காலார நடப்பதுண்டு. வயலோரம் நடந்து ஆத்துமேட்டில் அமர்ந்து என தனிமையில் அவன் கழிக்கும் பொழுதுகளெல்லாம் இப்போது அவளோடு கழிந்தன. இன்னைக்கு அந்த கல்கொடி மண்டபத்துக்கு போலாமா சார்? சந்திரோதயம் அசத்தலா இருக்குமா? ம், நான் வரல, நீ போ. இந்நேரத்துக்கு தனியா எப்படி போறதா? ஏன், உனக்கு தான் ஒரு பட்டாளமே இருக்குமே, அவங்கள கூட்டிட்டு போ. அவங்கெல்லாம் ஆம்பளை துணை இல்லாம வெளியே வரமாட்டாங்களாம் என்றவள் அவனை குறுகுறுப்பாய் பார்த்தாள். என்ன சார், வந்த கொஞ்ச நாள்லயே எனக்கு மட்டும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிட்டாங்கன்னு பொறாமையா? முகம் கொடுத்து பேசினா தானே பழகுவாங்க. நீங்க எங்க உங்க சொத்தையே எழுதி வாங்கிட்ட மாதிரியே முகத்தை வச்சுக்கிட்டு திரியிறீங்க. ஆளுதான் முரடுனா மூஞ்சிய முசுடா இருந்தா எப்படி? ஏய், அவனை சீண்டி விடத்தான் பேசினாள். அப்படியாவது அந்த வாயிலிருந்து முத்து உதிராதா என்கிற நப்பாசை. அதை அடையாளம் கண்டு கொண்டவனோ நொடியில் அடங்கி சப்பாத்தியோடு சேர்த்து கோபத்தையும் விழுங்கிவிட்டிருந்தான். இங்க அடிக்கடி வந்து தங்குவீங்களாமே?
இருந்தும் உங்க பேரை தவிர ஒண்ணுமே அவங்களுக்கு தெரியல. அது சரி, எனக்கே அதை தாண்டி ஒன்றும் தெரியல. அது என்ன உனக்கே? ஒற்றை புருவத்தை கேலியாய் ஏற்றி இறக்கினான். நீயோ மற்றவர்களோ எவரும் எனக்கு ஒன்றுதான் எனும் தொனியில் அவன் பேசியது சுருக்கென்று தைத்தது. அவளுடைய முகம் வாடியதை அவனும் கவனித்தான். ஆனால் அதை சரி செய்யும் எண்ணமெல்லாம் அங்கே இல்லை. உள்ளதைத்தானே சொன்னேன் என்பது போல வீம்பாக பார்த்தான். இன்னும் கொஞ்சம் சட்னி வைக்கவா? மைய அரைத்த தேங்காய் சட்னியை ஊற்றினாள். எனக்கு பரிமாறினா பிடிக்காது, முகத்தில் அடித்தாற் போல சொன்னான். அதை கேட்டவுடன் அவளுக்கு என்னவோ அவனை இழுத்து வைத்து ஊட்டிவிட வேண்டும் போல இருந்தது. அன்பு கிடைச்சா வாங்கிக்கணும் சார், இப்படி புள்ள பிடிக்க வந்தவளாட்டமா என்ன விரட்டக்கூடாது. யாரோட அன்பும் எனக்கு தேவையில்லை, நீ கிளம்பு. கொடி மண்டபத்துக்கா சார்? கண்ணில் குறும்பும் ஆர்வமும் பொங்க கேட்டாள். ஆத்துமேட்டிற்கு அந்த புறம் இருக்கிறதாம் அந்த மண்டபம். கல்யாண கொடி மண்டபம் என்பதே காலப்போக்கில் மருவி கல்கொடி மண்டபம் என்று ஆனதாம். அந்த காலத்தில் அங்கே காதலுக்கு எல்லாம் மறுப்பே இல்லையாம். மனதுக்கு பிடித்த ஆணை அந்த மண்டபத்தில் வைத்துதான் உற்றாருக்கு அறிமுகப்படுத்துவாளாம் பெண். பல காதலை சேர்த்து வைத்த புண்ணியம் அந்த மண்டபத்துக்கு உண்டாம். இவ்வாறெல்லாம் வள்ளி பாட்டி மண்டப வரலாற்றை சொன்னபோது அந்த காலத்திலேயே பெண்களுக்கு அத்தனை சுதந்திரமா என்று இருந்தது. அது சரி, தொன்று தொட்டு தனக்கான இணையை தானே தேர்வு செய்வதுதானே சிட்டுக்குருவி முதல் சின்ன பெண் வரை வழக்கம். அந்த வழமை எப்போது மாறியதோ, எப்போது அது பழமையானதோ தெரியவில்லை. மொத்தத்தில் மீதம் இருப்பது என்னவோ கடந்து போன காதலுக்கு கட்டியம் கூறும் அந்த கல் மண்டபம் மட்டும்தான். தோழியரின் வாய்மொழி வழியாக மட்டுமே அறிந்திருந்த அந்த கல்கொடி மண்டபத்தை கண்ணால் காணும் ஆவலும் பெருகியது. அந்த பார்வையின் இழுவிசையை எதிர்கொள்ள முடியாதவனோ உள்ளுணர்வு எச்சரித்ததையும் மீறி அவளை அங்கே இட்டு செல்ல சம்மதித்திருந்தான். சரியா அரை மணி நேரம் உனக்கு டைம், லேட் பண்ண போய்கிட்டே இருப்பேன். அவன் அழைத்துச் செல்வான் என்ற நம்பிக்கையே இல்லாமல் கேட்ட விஷயம் அது. எதிர்பாராத விதமாய் அவன் சம்மதித்து விடவும் அவளுக்கோ முகம் கொள்ளா ஆனந்தம். தோ இப்பவே கிளம்புறேன், நீங்க ஒரு வாக் போயிட்டு வாங்க. கொடி மண்டபத்துக்கு என்ன பறந்தா போக போறோம், அதுவே வாக்கு தான், கிளம்பு. சார், நீங்க என்ன மணி மண்டபமா கட்டி வச்சிருக்கீங்க? இருக்கிறது ஒரே ஒரு ஹால், எங்கன்னு நான் ட்ரெஸ் மாத்த? ஓ ஏன், இதுக்கென்ன என்றவன் அப்போதுதான் அவளுடைய உடையை சரியாய் கவனித்தான். தொல தொலவென ஒரு ரவிக்கை அணிந்திருந்தாள். அதற்கு பொருத்தமே இல்லாத நிறத்தில் ஒரு பழைய தாவணி, இரவல் உடை அல்லவா? பாருங்க சார், இது என்னோட ட்ரெஸ் இல்லை, எல்லாம் லூஸா இருக்கு பாருங்க. வச்சிருக்கிறது ஒரே ஒரு சேலை தான், மறந்துட்டீங்களா?
நீங்க ஒரு சின்ன வாக் போங்க, நான் அதுக்குள்ள சேலை கட்டி ரெடியா இருப்பேன். சீக்கிரம் என்று வீராப்பை விடாது சொன்னவன் எங்கெங்கோ சுற்றினான். மனம் மட்டும் கல்லெறிந்த குட்டை போல குழம்பி கிடந்தது. அவளை பிடித்திருக்கிறதா பிடிக்கலையா என்று தெரியவில்லை. பிடித்தால் மட்டும் என்ன செய்துவிடப் போகிறான், அதுவும் புரியவில்லை. இப்படி சஞ்சலப்படுத்தும் அவள் மீது ஒரு சமயம் கோபம் கொப்பளித்தது, மறு சமயம் அந்த சஞ்சலத்திலும் ஒரு சுகம் சுரந்தது. தோராயமாக ஒரு அரை மணி நேரம் கழித்து உள்ளே வந்தான். போலாமா? எரிச்சலை மறைக்க அவன் மெனக்கடவில்லை. ஆளையே காணோம், சமையல் கட்டில் இருக்கிறாளோ? குரலை உயர்த்தி போலாமா என்று மீண்டும் அழுத்தி கேட்டான். வெளியே வந்தவளை கண்டதும் இழுத்து பிடித்த பொறுமையெல்லாம் காற்றோடு போனது. இஸ்திரி பெட்டியை நிரப்ப வெந்நீரோடு வந்து கொண்டிருந்தாள் அவள். அவனுடைய சட்டையை அணிந்து கொண்டு, ஹே, என்ன இது? யாரை கேட்டு என் சட்டையை போட்ட? உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க நீ? முதல்ல கழட்டு. அவள் சட்டையை பிடித்து இழுத்தான். அச்சோ விடுங்க என்று பதறினாள். அவன் இழுத்த இழுப்பில் 2 பட்டன் தெரித்து விழ மயிலாவின் முகம் அவமானத்தில் குன்றியது. I'm sorry நான் என்று அவன் மன்னிப்பு கோர வருவதை கூட அவள் உணரவில்லை. உலர்ந்து கொண்டிருந்த சேலையை அள்ளி கொண்டு குளியலறைக்கு ஓடிவிட்டிருந்தாள். அவனோ செய்து விட்டிருந்த ஈனச் செயலை எண்ணி நொந்தபடி நின்றிருந்தான். எல்லாம் அவள் சேலையை உடுத்தி கொண்டு வரும் வரைதான். சேலையை மாற்றிய கையோடு அவனுடைய சட்டையை அலசி பிழிந்தெடுத்து கொண்டு கூடத்திற்கு வந்தவள், இந்தாங்க உங்க சட்டை, பொல்லாத சட்டை, துவைச்சிட்டேன் என்று கோபமாய் உதறி காய போட்டாள். தேஜனால் கோபத்தை கட்டுப்படுத்தவே முடியவில்லை. கொன்னுடுவேன். முகத்துக்கு நேரே விரல் நீட்டி எச்சரித்தவன் ஈரச்சட்டையில் எதையோ வெறி கொண்டவன் போல தேடினான். பைத்தியக்காரன் போல துழாவுவதை பார்க்க அவளுக்கு அச்சமாக கூட இருந்தது. அது புது சட்டை கூட இல்லை. அதை துவைக்கத்தானே செய்தாள், அது ஒரு குற்றமா? தேஜன் சட்டை பாக்கெட்டிலிருந்து ஏதோ ஒரு தாளை எடுத்தான். அவளை ஒரு முறை முறைத்தவன் இடியட் என்று அவளை திட்டிக் கொண்டே அவசரமாக இஸ்திரி பெட்டியை உயிர்ப்பித்தான். அந்த தாளை ஜாக்கிரதையாக பிரித்து கிழிந்து விடாமல் இஸ்திரி போட மயிலா புரியாது விழித்தாள். சாரி, நான் பாக்கெட்ல செக் பண்ணாம துவைச்சிட்டேன் போல இருக்கு. ஏதாவது முக்கியமான பேப்பரா? துணிச்சலை வரவழைத்து கொண்டு அவள் அருகே சென்று பார்த்தாள். அது ஒரு நைந்து போன 100 ரூபாய் தாள். என்ன சார், இதுக்கா இந்த ஆர்ப்பாட்டம்? 100 ரூபாய் தானே, வட்டியை முதலமா நானே போட்டு தரேன், இதுக்கு போய் ஏய் அடிச்சு கொன்னுடுவேன். தேஜனுக்கு கண்மண் தெரியாத அளவிற்கு கோபம் வந்தது. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. அவள் முடிக்கும் முன் அவளை அறையவே கை ஓங்கிவிட்டான். உன் பணக்கார திமிரெல்லாம் வேற எவங்கிட்டையாவது போய் வச்சுக்கோ, தொலைச்சு கட்டிடுவேன் ஜாக்கிரதை.
ஓங்கிய கையின் வேகம் கண்டு மயிலா மருண்டு போனாள். ஒரு கணம் செயலற்று அவனையே வெறித்து பார்த்தாள். அவளுக்கு ஒன்றுமே விளங்கவில்லை. அவன் கண்ணில் கனல் பறந்தது. அடிக்க வந்தானே என்று அவளுக்கும் ஆத்திரம்தான். இருந்தாலும் அவன் கொண்ட பதட்டம் அதனை முறியடித்தது. ஏதோ மீளா துயரில் இருப்பவன் போன்ற அவனுடைய தோற்றம் கண்டு ஒரு கழிவிறக்கம் பொங்கியது. அவனுடைய அடிபட்ட பார்வையில் இருந்த ஏதோ ஒன்று முடிவிலா துன்பத்தை தந்துவிட்டாளோ என அவளையும் பதைக்க வைத்தது. அந்த பதைப்பு அவளுடைய விருப்பு வெறுப்பை தள்ளி வைத்து அவனுடைய இன்ப துன்பத்தை முன்னிறுத்தியது. அவன் அத்துமீறியதையும் அடிக்க வந்ததையும் ஒரு கணம் மறந்து மன்னித்தாள்.